Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராகவ் வந்து நிலாவை மீட் பண்ணுறதுக்காக ராகவ் வந்து வீட்டுக்கு வராங்க. உடனே நிலாவும் வந்து ராகவை விழுந்து விழுந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக கவனிச்சிட்டு இருக்காங்க. இது சோழனுக்கு பொறுக்காம ராகவை எந்திரிடா மேலன்னு சொல்லிட்டு எந்திரிக்க வைக்கிறாங்க. உடனே ராகவும் எந்திரிக்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா நிலா கிட்ட பேசுவ, இங்கே எதுக்காக வந்த, வருவியா வருவியான்னு சொல்லிட்டு சோழன் வந்து அடிக்கிறாங்க. உடனே வீட்டில் இருக்க எல்லாரும் ரொம்ப ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இது எல்லாமே நம்ம சோழனுடைய கனவு தான். ஏன்னா நிலா கிட்ட ராகவ் க்ளோஸாக பேசுறது சோழனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கிறதில்ல. அந்த ஒரு காரணத்துக்காக இப்போ சோழன் வந்து இப்படி கனவு கண்டுட்டு இருக்காங்க. நேரில் தான் அடிக்க முடியல, அட்லீஸ்ட் இப்படியாவது அவனை அடிச்சு ஆசையை தீர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு கனவு கண்டுட்டு இருக்காங்க. உடனே பாண்டி வந்து, என்னடா அவனை அடிக்கிற மாதிரி உனக்கு கனவா? எனக்கு போற போக்க பார்த்தா நிலா வந்து ராகவ தான் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு வந்து நிற்பாங்க போல. நீ ஒரு அண்ணனா இருந்து நீ நிலாவுக்கும் ராகவுக்கும் கல்யாணம் பண்ணி 100 வருஷம் நல்லா இருங்கன்னு வாழ்ந்து போற, இது தாண்டா நடக்கும்ன்றாங்க. இங்க பாருடா, தம்பின்னு கூட பார்க்க மாட்டேன், அடிச்சு மூஞ்செல்லாம் ஒடிச்சிடுவேன். இங்க பார், நிலா என்னை விட்டு இப்பன்னு கிடையாது, எப்பவுமே அவ என்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு சோழன் சொல்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.